நான் புரிஞ்சவன், நீ புரியாதவன். பிறகு பேசுறாரு.
நீ என்னடா தெரிஞ்சு போடா நீ. ஐயோ ஐயோ, என் வீட்டுக்காரர் நான் போய் என்னன்னு சொல்றது?
ஏதாவது
ஐயோ சாமி, என்னன்னு சொல்றது? நம்ம நான் போய் எங்க அண்ணனை
நீ நீ உள்ள பாப்பா, நீ பாப்பா. ஏண்டி வெக்கி வேதனையோடு வந்திருக்க? என்னாச்சு?
நான் போய் எங்க அண்ணன் கிட்ட சொன்னேன், அந்த கெந்தரோட சிரத்தை அறுக்க வேண்டாம், அந்த சக்கரத்தை திருப்பி வர சொல்லணும் அப்படின்னு சொன்னதுக்கு எங்க அண்ணன் என்னென்ன பேசுறாரு தெரியுமா? உங்களை ரொம்ப கேவலமா பேசுறாரு.
பேசுண்டி, செஞ்சது தப்பு நாம தானே செஞ்சிருக்கோம்.
ஆமா
எம்பெருமானையே பகைச்சிருக்கோம்.
சரி,
அவருக்கு எதிரி நான் நமக்கும் அவன் எதிரி தானே.
ஆமா உண்மைதாங்க.
சுபத்திரா, அவர் ஆயிரம் கூட நம்மளை குற்றம் சொல்லட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் அல்ல. இறுதியா என்னதான் சொன்னாரு?
ஆனா அந்த சக்கரம் அந்த கெந்தரோட சிரமம் வராத விடமாட்டேன்னு சொல்லிட்டாரு. கெந்தரோட சிரமம் வந்து காலடியில் விழுவணுமா? விழுந்தா தான் விடுவாராம், இல்லைன்னா விட மாட்டாராம்.
நீ வருவதற்கு சற்று முன்பு ஒருவன் ஓடி வந்தான் ஆபத்து என்று சொல்லி, நீ வந்த அவசரத்தில் அவனை யாரும் விசாரிக்கல.
சரி சரி,
மறுபடிதான் நான் விசாரணை செய்கிற பொழுது அவன் தான் அந்த ஆகாய காந்தர்வன். இப்ப அவன் எங்கும் அல்ல, நம்ம அடையாளம் தான் தான் இருக்கான்.
அப்ப இருக்கும்போது எப்படி இருக்கிறது?
நம்மளை அறியாமல் எம்பெருமான் ஒண்ணுமே செய்ய இயலாது.
அறுக்க முடியாது.
நீ உங்க அண்ணனை எதுவும் சொல்லலையே,
நான் நான் எதுவும் சொல்லலை, நான் வாய் வந்த மாதிரி நானும் பேசிவிட்டேன் நானும் பேசிவிட்டேன்.
வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு
உங்களை கேவலமா பேசும்போது எனக்கு கோபமா வராது.
பேசிட்டு போறாருடி. நாம அல்லவா அவரை பகைத்திருக்கிறோம், அவர் நம்மளை பகைக்கலடி.
சரி, அறுப்பேன் அறுப்பேன், ஆகாத சந்திரன் சிரத்தை அறுப்பேன், சிரத்தை அறுப்பேன்.
என்ன சவுண்டு?
மியூசிக் போடு. அறுப்பேன், நானா அறுப்பேன்.
ஐயோ நில்லு நில்லு சக்கரமே, என் சக்கரமே,
அறுப்பேன் அறுப்பேன் அறுப்பேன்
வேண்டாம்
அறுப்பேன்.
என் சக்கரமே,
ஆகட்டும் ஆகட்டும். சிரத்தை அறுப்பேன். காலப்புடி காலப்புடி, அதான் அண்ணாட்டுப்புடி. அறுப்பேன். ஆகட்டும் ஆகட்டும்.
இதங்காரனுடைய சக்கரமே, என் சக்கரமே,
அறுப்பேன்
தானாக அவனை வழி வைத்தேன் என் சக்கரமே.
அறுக்கிறது உறுதி.
அறியாமல் எப்பெருமான போய் சொல்லுங்க.
அறுப்ப அறுத்துட்டு தான் போவேன்.
ஐயோ நானும் சொன்னேன்,
அறுப்பே
அறியாமல் சொல்லிடுங்க.
அறுப்ப
அந்த கண்ணனை தான் சொல்லிடுங்க.
அறுப்ப கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
ஏண்டா சுவாமி?
ஆமா நீங்க அறுப்ப ஓ சென்று
அறியாமடிக்கு ஆணைக்கிணங்கி ஆகாய காந்தனுடைய சிரமருக்கு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா அறுக்கிறது போற உறுதி.
சக்கரமே, அந்த ஆகாய காந்தன் எங்கும் அல்ல, இந்த ஆனால் அளவன் அர்ஜுனுடைய அடையாளத்தில் தான் இருக்கான்.
ஆ அப்பா வெளியே விடுப்பா, நான் அறுத்துக்கிட்டு போறேன்.
அவன் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்து விட்டான். கெங்கிலே நீராடி கண்ணனா எம்பெருமான் கரங்களை ஏந்துவார்னு சொல்லி அவனுக்கு தெரியாதல்லவா?
ஆ
வானிலே போனவன் வீசி இருந்த அந்த ஸ்தம்பலம் தான் அவள் அறியாமல் கரங்களை விழுந்து விட்டதே தவிர அவரால் ஒரு விதமான தவறும் அல்ல. இதை போய் எம்பெருமானிடம் சொல்லி ஆனால் அவன் எனக்கு ஆயிரம் மந்திரம் விட்டு என்னை அனுப்பிட்டாருன்னு போய் சொல்லுங்க.
ஆ அம்மா நீங்க
அவருடைய மைத்துனன் நான் தான்.
ஓ நீ ஆனா நீங்களா?
ஆமா, ஆயந்தங்க சுபத்திர.
சரி என்ன நானு நானு நீங்க வந்து தெனாவட்டா பேசிட்டீங்கன்னா வந்து நான் அறுக்காத போக மாட்டேன்பா.
நான் சுபத்திரே அர்ஜுனன்.
வந்தன வழிபாடு செஞ்சீங்க பாத்தியா, அதுக்காக ஒரு வார்த்தை அதுக்காக ஒரு வார்த்தை போய் ஹரிராம கண்ணகிட்ட சொல்றேன். ஆனா மறுபடியும் அவரு அறுத்துக்கிட்டு வந்துட்டா நான் வந்து நான் அறுக்கிறது உறுதி.
நீங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, போங்க.
சரி
பாராள பார்த்திபன் அர்ஜுனன் இந்த இந்த பால சக்கரத்தை பார்த்து விட்டு நான் ஒரு வினாடி பதவி போய்விட்டேன்.
ஆமா ஆமா
இறைவா போய் எம்பெருமான் சொல்லுங்க, எங்க மைத்துனன் என்னை ஏத்துக்குவாங்க.
ஆ
போங்க போங்க.
தலை எடுக்க வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க.
பாவம் நீங்க குளிர் பிடிக்கிறதுக்குள்ள போய் தலைவர் சேர்ந்துருங்க.
ஆமா.
சக்கரமே, என்னுடைய சிரத்தை என்னுடைய பாதத்தில் போடு.
சாமி, அங்காத கோபத்தோடு உங்களை விட கோபத்தோடு நான் போனேன் எந்திர சிரத்தை இருக்கேன்.
சரி.
ஆனா உங்க அத்தை மகன் ஐவர் விஜய் பாண்டவர்களே, ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனும் உங்க தங்கையாக விளங்கக்கூடிய அனகுந்தி மாநகரத்தை ஆளக்கூடிய சுபத்திரையும் என்னை வந்தன வழிபாடு செய்து திருப்பி அனுப்பி விட்டாங்க.
ஆ ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ ஆ கந்தர்வன் சிரமறுக்க சென்ற சக்கர
விடமாட்டேன்னு விட்டாரு. உங்க மச்சன் தான் விடமாட்டேன்னு விட்டாரு.
சக்கரத்திற்கு வந்தன வழிபாடுகள் செய்து கற்பூர ஆராதனை ஏந்தி சக்கரத்தை திருப்பி அனுப்பிவிட்டானா சண்டாளன்.
ஆமா ஆமா,
ஓஹோ, நெஞ்சில அவ்வளவு துணிவா அவனுக்கு. சரி, இறுதி முறையாக செல். சென்று விட்டால் கெந்தனுடைய சிரத்தை அறுக்க விடு, இல்லையெனில் நான் எம்பெருமானிடத்திலே சண்டைக்கு தயாரா என்று கேட்டு வா.
அப்படிதானா? நான் போ போயிட்டு வரேங்க.
போய் வா.
அருப்பை அருப்பை, எங்க எங்க கத்திரி வந்துரு, எங்க எங்க வெள்ளக்கார. நானும் நானும் ஒரு வேஷத்துல ஒரு பாட்டு பாடுறதுக்கு இல்லை. நானும் ஒரு வேஷத்துல எங்கேயுமே பாட்டு, ஏன்னா பாட்டு பாடினா முன்னு மேல போயிடுவானோ.
அது மட்டுமல்ல, டேய், அவன் எப்படியாக இருந்தாலும் சரி, சண்டைக்கு இவ்வளவு தூரம் இருந்தவன் அவன் சண்டைக்கு துணிய மாட்டானா?
ஆமா, சரி, என்ன என்ன பண்றதுன்னே தெரியல. அறிவிச்சு போலாமா?
சண்டைக்கு அவன் துணிவோடு தான் இருப்பான். அதனால அவனோடு சமர்ப்புரிய அவனுக்கு எதிரியா நாம பார்த்து பிடிச்சிட்டு போகணும்.
ஆமா
அவனுக்கு எதிரின்னா யாரு? பாண்டவனுக்கு பங்காளி அவனுக்கு கௌரவர்கள் நூறு பேரு. பெரியப்பா பிள்ளைங்க.
ஆனா துரியோதரன்.
ஆமா, துரியனுடைய படை பட்டாள சேனாதி சேனையெல்லாம் நாலு அக்கறை கோடி சேனையோடு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போறேன்.
ஆமா ஆமா, ஆமா.
அதனால இப்பொழுதே சென்று சேனையோடு, அதாவது அறுபது கோடி சேனையோடு சமருக்கு வருகிறார் என்று போய் சொல்லு.
ஆ வா வா.
அர்ஜுனோடு போய் சொல்றான்.
என்னடி மறுபடியும் சக்கரத்துடைய சத்தம் கேக்குது?
அருப்பே அருப்பே, அட ஏப்பா, அம்மா அம்மா அம்மா, நான் போய் ஹரிராம கண்ணகிட்ட சொன்னேன், இப்படிதான் திரும்பி நிறுத்திட்டாங்கன்னு.
ஓடியா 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 ஓடியா. சாமி
ஆனா ஆயிரம் முறை அடுத்தடுத்து சொன்னாலும் அந்த கெந்திருவ சிரத்தை விட போறது கிடையாதான்.
சரி,
உங்களாட்டம் ஆயிரம் அர்ஜுன் வந்தாலும் அந்த கெந்திருவ சிரத்தை இருக்கிறது உறுதியா?
நீங்க தலையோடு தான் போகணுமா?
ஏப்பா, உங்க சொந்த பந்தத்துக்கு ஏதாப்பா சண்டை என்ன?
என்ன என்ன
எங்க எங்க கெந்திருவ சிரம் எங்க எங்க?
உன்ன மாதிரி ஓராயிரம் சக்கரம் பிறந்த வரணும். சக்கரத்தை நீ திரும்பி தான் போகணும்.
இப்ப விட முடியுமா?
ஆகாய காந்தோட சிரத்தை கூட பார்க்க முடியாது.
முடியாது முடியாது. இப்ப விட முடியுமா முடியாதா?
என்ன சொன்னார் கடைசியா? என்ன
சண்டைக்கு தயாராக சொல்றாரு. எது விட்டா விட்டா கெந்திருவ சிரம், இல்லனா அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அறவகோடி துரியோதன சேனையோட சண்டைக்கு நீ தயாராக சொன்னாரு.
பங்காளி கூடி சண்டைக்கு வரானா? அடே கண்ணா, என்னையா சக்கரம்?
டீ குடிக்கிறேன், டீ குடிக்கிறேன்,
டீ குடிக்கிறப்பா இருப்பா.
ஒரே வினாடி அழித்து விடுவேன். என்ன கண்ணனுடைய கரங்களில் இருக்கிறவனுக்கு மமதியா? போய் உன் கண்ணங்கிட்ட சொல்லு.
அதான் அவன் சிறா இருக்கிற சக்கரம்
உன்ன மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர் பிறந்து வரணுமா?
அறுத்து விடுவேன்.
ஓ சரி சொல்லு, போய் சொல்லு.
போய் சொல்லு.
ஏய் ஐயா அண்ணா, அண்ணா வேணா அண்ணா,
தம்பி தலைவன்.
ஆண்டவருக்கு பலிக வந்து விட்டது.
ஆ
அப்படியா?
ஆகாய காதலை கொண்டது அடையாளம் கொடுத்த
ஏய்,
ஆகாய காதலுடைய அடையாளம் கொடுத்ததனால் ஹரிராமராய எம்பெருமான் அரவகுடியோடு சேனையோடு சமர் புரிய வருகிறாரா?
ஓ வரட்டும்.
வரட்டும், எம்பெருமானை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவருடைய சேனை நீங்க பார்த்துக்குங்க. எந்த நிலையிலும் செய்த சத்தியத்தை நான் மறக்கவே கூடாது. தர்மம் அழிந்து போய்விடும். அண்ணா தர்மர் வாழ்ந்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும்.
துரியோதனன் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பர்ணசாலை வெளிப்புறம் இருங்க.
ஆ போ. ஆ சரி, நான் பாத்துக்கிறேன் போ.
வா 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 வா.
ஓகே.